வழங்கி வருகிறோம். பள்ளிபாளையத்துல நடந்த நிகழ்வுக்கு அவர் என்ன அழைச்சார். ஐயா, நீங்க தமிழுக்காக நிறைய செய்றீங்க, நம்ம ஊர்ல நீங்க செய்யணும், அதுக்கு உண்டான செலவு நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு. நான் கேட்கவே இல்லை. அவரா கூப்பிட்டாரு. அது என்னங்கய்யா செலவு, என்னென்ன பண்ணணும்னு கேட்டாரு. பொன்னாடைங்க, ஒரு பதக்கங்க, ஒரு கேடயங்க, சங்க இலக்கிய நூல்ல புறத்திணை நூல் கொடுப்பங்க, அப்புறம் சான்றிதழ். ஐயா அதுக்கு என்ன செலவோ <coughs> பள்ளிபாளையம் கிருஷ்ணவேணி மகளிர் பள்ளிக்கு உண்டான செலவு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரா முன் வந்து கலந்து கொண்டு பேசினாரு. ஆனா இங்க பேசும்போது எனக்கு ஒரு பயம் வந்தது. இங்க ஜோதிட பேசுற மாதிரி அங்க வந்து ஓம் அப்படின்னு பள்ளிக்கூடத்துல அதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த பள்ளி மேலாண்மை குழு தலைவர் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நானு. போச்சு, மத்தளம் மாதிரி மாட்டிக்கிட்டா என்ன ஆகுதோ தெரியல. அப்படி. அப்புறம் ஓம் சொல்லி பாடம் படிங்க அப்படின்னு ரெண்டோடு சொன்னார். ஐயா போனதுக்கு அப்புறம் நான் சமாதானப்படுத்திக்கிட்டேன். <laughs> பள்ளியில வந்து மதம் சார்ந்தது வரக்கூடாது. ஆனாலும் இந்த நிகழ்வுக்கு ஒரு முத்தாய்ப்பா இவரு தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பரிசு பொருட்கள் எல்லாம் செலவெல்லாம் இவர் ஏத்துக்கிட்டு மிக சிறப்பா அந்த விழா நடத்தினார். அது யூடியூப்ல போட்டு அந்த பெற்றோர்கள் வந்து <coughs> எவ்வளவு ஆனந்த கண்ணீரோடு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்கன்னு அது எனக்கும் அவருக்கும் தெரியும். அவ்வளோ தூரம். நாங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்க நிறைய சந்தேகம் கேட்குறாங்க. இதுக்கு எப்படி பேரு, இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு. தமிழ்ல பேசுங்க, தமிழ் சரியா பேசுங்க, தமிழ் பேசுறதுக்கு ஊக்குவிங்க. ஊக்குவிங்கன்னா ஊக்கெடுத்து விட்டுருங்கன்னு சொல்லல, உங்க பாணியில சொன்னா என்கரேஜ் பண்ணுங்க. ஜோதிடத்தை வாசிங்க, அதுக்கப்புறம் சுவாசிங்க. நிறை குறை இருக்கத்தான் செய்யும். விருப்பு வெறுப்பு இல்லாம நடுநிலையோட ஜோதிடம் சொல்லுங்க. உங்களுக்கு முடிந்த வாங்குங்க. உங்க திறமைய நீங்களே தனியா எடை போடாதீங்க. நீங்க சரியா சொல்றீங்களா? ஒருத்தர் உங்க மூலமா நாலு பேர் வருவாங்க. ஜோதிடம் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க, தமிழ் வெல்க. என்றும் அன்புடன் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர், தமிழ் சிந்தனை பேரவை தலைவர். ஒண்ணு கொடுத்தாங்க, அதையும் நான் சொல்லணும். தமிழுக்காக நான் நிறைய செய்யறதுக்காக அடையாளம் கண்டு தமிழ் செம்மல் அப்படின்னு ஒரு விருது கொடுத்து என்ன சிறப்பித்ததற்கு தமிழ் சமுதாயம் சார்பாக உங்களுக்கு நன்றி. நல்ல பலத்த குரலொலியை தமிழ் நெஞ்சம் சார்பாக ஐயாவுக்கு கேட்டு விடைபெறுகிறேன். அடியேன் ராகு வாழ்க ரமேஷ்குமார். அடியேனின் கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து தொண்ணூற்றி ஏழு பதினேழு.
ஆ.
தமிழ் இலக்கியத்துல ஜோதிட நூல் கொண்டு வரல. ஆனா இலக்கிய இலக்கணம் படிச்சவங்களால கூட குமாரசாமிங்கிற நூலுக்கு முழுமையா உரை எழுத முடியல. அதை அரையும் குறையுமா யூடியூப்ல நிறைய பேர் சொல்றாங்க. தமிழ் நுட்பமா விளையாடக்கூடிய ஒரு நூல் அப்படின்னா அது குமாரசாமியின் நூல் தான். ஏனோ தெரியல, இலக்கண இலக்கிய வகையில கொண்டு வரல, கொண்டு வரணும். குமாரசாமியத்தை அர்த்தத்தோட புரிஞ்சு படிங்க. ஏனைய நூல்களை படிங்க. நடைமுறையில விதி விதி விலக்குகளை புரிஞ்சு படிங்க. நன்றி.
ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றி, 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 நன்றி. எங்க கூடயே ரெண்டு நாளா இருந்து எப்பயுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் ஒரு நண்பராகவும் இருந்து பெங்களூர்ல இருந்து வருகை புரிந்து வக்கீல் நம்முடைய செந்தில் ஐயா அவர்களுக்கு நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக சிறப்பு செய்திருக்கும்போது மணிமுருகேசன் ஐயா இருக்கீங்களா? மணிமுருகேசன் ஐயா. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐயா இந்த மாதிரிதான். சரி போடுவோம். அப்படியே ஒரு போட்டோ ஒன்று எடுத்துருங்க. செந்தில் ஐயா மனமார்ந்த ஒரு நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த எல்இடி வால் ரொம்ப ஒரு சிறப்பான முறையில முழு ஒத்துழைப்பு கொடுத்த, ஏன்னா அவங்களுக்கு நான் சொல்லலை, பழனி ஐயா அவருடைய குரூப்புக்கு மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போல இந்த மணிமுருகேசன் இருக்கீங்களா? என்னுடைய அப்பா, அம்மா அவர்கள் இருவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய மாமனார், மாமியார், என் அண்ணன், அண்ணி அனைவரும் இங்கே மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா இங்க வா, மேலே வாங்கம்மா. மாமனார், மாமியார், எங்க அண்ணன், அண்ணி இவங்க எல்லாமே ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ நான் இந்த இடத்துல இவ்வளவு ஒரு உற்சாகமாக ஒரு உத்வேகத்தோடு நான் விழா செயல்படுறேன் அப்படின்னா இதற்கு மிக முக்கிய முதல் காரணம் என்னுடைய மனைவி. அவங்களுக்கு இந்த நேரத்துல மனமார்ந்த ஒரு நன்றி, வாழ்த்துக்கள். தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்கார் சர்மிளா முத்துக்குமார் அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐயா மணிமுருகேசன் ஐயா எங்க இருந்து உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா மணிமுருகேசன் ஐயா.
வணக்கம். நம்ம எல்லாரையும் ஐயா இந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டா இருக்காரு அப்படின்னா அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. அதே சமயத்துல இவர் இந்த அளவுக்கு ஃப்ரீயா விட்டுருக்காங்க அப்படின்னா அவங்க குடும்பம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் உண்டு. தனக்காக எப்பவுமே அவரு எந்த வேலையும் செய்து கொண்டது கிடையாது. ஜோதிடத்துக்காக ஐயா சொன்ன மாதிரிதான் அவங்க வீட்டுக்கு கூட சுண்ணாம்பு அடிக்காம ஜோதிடத்துக்காக விடிய விடிய இருந்து பார்க்கக்கூடிய ஐயா அவர்களை கௌரவம் மிகப்பெரிய ஒரு கடமை. அதே சமயத்துல இந்த குடும்ப உறவுகள் அனைவரும் சேர்ந்து ஐயாவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஒரே காரணத்தினால்தான் ஐயாவால் இந்த அளவுக்கு வேலைகள் சிறப்பாக செய்ய முடியுது. அதனால நம்ம எல்லா அனைவரும் வந்து ஒரு நிமிடம் எழுந்து நின்று கைத்தட்டி அனைவரையும் உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்க கைத்தட்டல் பண்றதுதான் வந்து நம்மளுடைய மாநாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இவ்வளவு நாள் செஞ்ச சாதனை மிகப்பெரிய அடையாளமே உங்களுடைய கைத்தட்டல் தான். அதனால அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம விழாவினுடைய இந்த அளவுக்கு சிறப்பா ரெண்டு நாள் செஞ்சு முடிக்கிறாரு அப்படின்னா பொருளாதார சிக்கல்ல இருந்து அத்தனை விஷயங்கள்லையும் கூட இருந்து சப்போர்ட்டா நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய லட்சுமி அம்மா அவர்கள் மற்றும் நம்ம ஐயாவுடைய ஈன்றெடுத்த தாய் தந்தையர்கள் அவங்கெல்லாம் அவங்களுடைய ஒத்துழைப்பும் உறுதுணையும் இல்லைன்னா கண்டிப்பா ஐயா அந்த அளவுக்கு வர முடியாது. நம்மளும் இந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த ஜோதிடத்துல, இந்த ஜோதிட துறையில இந்த அளவுக்கு பெயர் வாங்க முடியாது. எல்லாத்துக்கும் இந்த மேடையில் இருக்கக்கூடிய இந்த ஜீவன் தான் அத்துணைக்கும் முக்கியமான காரணிகள். ஸோ அவங்களுக்கு நம்மளுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நிர்வாக குழு சார்பாக அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இப்பொழுதும் இதே போல ஒவ்வொரு வருடமும் மிக சிறந்த முறையில இந்த ஜோதிட திருவிழாவை தொடர்ந்து நடத்தணும், அதுக்கு நாங்களும் எப்பவும் உறுதுணையா இருப்போம் அப்படிங்கிறதை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். ரெடி? கை தட்டுங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சத்தம் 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 இன்னும் சந்தோஷம்.
நம்ம செயலாளர் ஐயா அவர்கள் லோகநாதன் ஐயா மேடைக்கு வாங்க ஐயா. லோகநாதன் ஐயா, லோகநாதன் ஐயா எங்க இருந்தாலும் மேடைக்கு வரணும். லோகநாதன் ஐயா, லோகநாதன் ஐயா, வெங்கடேசன், கோபிநாத், கோபிநாத், மாதையன், சீனிவாசன், மாரிமுத்தையா, இவங்க எல்லாரும் கொஞ்சம் மேடைக்கு வாங்க. வாங்க.
ஐயா லோகநாதன் ஐயா, கோபிநாத், வெங்கடேசன், கிருஷ்ணமூர்த்தி ஐயா, திருஞானமூர்த்தி ஐயா, மாரிமுத்து ஐயா, அப்படியே கொஞ்சம் மேடையில் வந்து நில்லுங்கய்யா. Okay okay okay. ஐயா மணிமுருகேச ஐயா, லோகநாதன் ஐயா, எங்கேங்க ரெண்டு பேருமே காணோம்? இப்பதானே வந்தாங்க. லோகநாதன் ஐயா, மணி முருகேசன் ஐயா, சி டி சீனிவாசன், எடப்பாடி சின்னையர் ஐயா, நிர்வாக குழு பொறுப்பாளர்கள் எல்லாருமே கொஞ்சம் மேடைக்கு வாங்க. நிர்வாக குழு பொறுப்பாளர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழா எனக்கு எனக்கு மட்டுமல்ல, எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக, ஒரு உறுதுணையாகவும் உத்வேகமாகவும் இருந்து இந்த விழா மிகப்பெரிய ஒரு வெற்றி விழாவாக கொண்டாட்டத்துக்கு எல்லாத்துக்குமே இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தோட ஒரு முழு ஒத்துழைப்போட தான். இது என்னால மட்டும் இல்ல, இவங்க எல்லாத்தோட முழு ஒத்துழைப்பு தான். அதனால இவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலோட ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொஞ்சம் கைத்தட்டல் உற்சாகமா கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒவ்வொருத்தரை பத்தி சொல்லணும் நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். நேரம் கருத்தில் கொண்டு சுருக்கமா ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். இருந்தாலும் இதுல இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இரவு பகல் பார்க்காம நிறைய வேலைகள் கடுமையாக உழைப்பு செய்து நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அதனால இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாதேன் ஐயா எங்க இருக்கிறீங்க? கோபிநாத் ஐயா, சரி. நம்ம மாதேன் ஐயா திருஷ்டி சுத்தி போறது பூசணிக்காய் கொஞ்சம் ரெடி பண்ணிருங்க. ஆஹ் நன்றி உரை வந்து நம்முடைய மணிமுருகேசன் ஐயா சொன்னதுக்கு பிறகு நிகழ்ச்சிகள் நிறைவு செய்ய இருக்கின்றது. ஆ.
அதே மாதிரி போட்டோ ஐயா இருங்க ஐயா இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. போட்டோ வேணுன்றவங்க பின்னாடி ஃப்ரேம் போட்டு நீங்க எல்லாரும் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னொரு கொஞ்ச நேரத்துல நிகழ்ச்சி நிறைவு செய்ய சாப்பாடு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இவங்க எல்லாரும் உணவு சாப்பாடு பந்தி பரிமாற வருவாங்க. எல்லாரும் சாப்பிட்டு போவாங்க. யாரும் இங்க தங்குற மாரி யாராவது சூழ்நிலையில யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க. உங்களுக்கு நான் ஏதாவது ஐயா ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பேர் கேட்டுருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குறேன். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியினுடைய நன்றி உரை மணிமுருகேசன் ஐயா அவர்கள்.
Thumbs up. மிகப்பெரிய வெற்றிக்குரிய இந்த ஒரு இந்த அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழாவிற்கு வருகை புரிந்து எங்களை வாழ்த்திய கோமாட்சி காமாட்சிபுரம் ஆதீனம் கோவை காமாட்சிபுரம் ஆதீனம் இரண்டாவது மகா பத்ரகிரீஸ்வர சுவாமி அவர்களுக்கும் செல்வி ஐயா அவர்களுக்கும் வருகை அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் எங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்து கொடுத்த வேந்தர் டிவி நிர்வாகத்திற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒளி ஒளி அமைத்து கொடுத்த அனைத்து எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே எல்லா விதமான உதவி செய்து கொடுத்த samayal தொழிலாளர்கள் மற்றும் எங்களை நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக ஒளிபரப்பு செய்து கொடுத்த கேமராமேன்கள், ஒளிப்பதிவாளர்கள், எடிட்டர்கள் மற்றும் எங்களை அற்புதமாக வழிநடத்தி எப்பயுமே அழகாக காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பிரேமண்ணன் அவர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு நேரம் பொறுமையாக காத்திருந்து நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்த உங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனக்கு இதெல்லாம் கொடுத்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் உற்சாகப்படுத்தி எங்களை மேலும் மேலும் அடுத்த முறை இன்னும் பெரிய லெவல் நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் குடும்ப உறவுகளுக்கும் ஜோதிட மாணவ மாணவிகளுக்கும் எங்களின் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.